பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யோபுடைய புஸ்தகத்திலே நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அந்த ஒன்றாவது வசனமும் நான்காவது வசனத்தையும் நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக என்று சொல்லி நான்காவது வசனத்தில் நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என்று சொல்லுகிறான். யோபு சிறையிருப்பில் இருக்கிறதான அந்த நாட்களில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம், யோபு சொல்லுகிறான், கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக நீர் எனக்கு உத்தரவு சொல்லும், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என்று சொல்லுகிறான். உண்மையாகவே இந்த நாட்களில யோபு சோதிக்கப்பட்ட அந்த நாட்களில அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம அதிகமாய் வாசிக்கிறோம். அந்த ஒன்று இருபத்தி ஒண்ணுல எல்லாவற்றுக்கும் யோபு ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது எல்லாம் இழந்த பிறகும் நெருக்கப்பட்டதான அந்த நேரத்துல அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான், கர்த்தரை ஸ்தோத்தரித்தான், கர்த்தரை மகிமைப்படுத்தினான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில தேவன் நமக்கு நன்மை செய்யும் பொழுது, நன்மையை நாம பெற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம், தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆனால் அந்த யோபு அப்படி அல்ல, எல்லாவற்றையும் இழந்த பிறகு அவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறான், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறான். அது மாத்திரமல்ல, அந்த ஒன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் பொழுது யோபு தன் உதடுகளால பாவம் செய்யல, தேவனுக்கு விரோதமான எந்த ஒரு வார்த்தையும் அவன் பேசல, முறுமுறுக்கல, உதடுனால அவன் பாவம் செய்யல என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ரெண்டு பத்துல வாசிக்கிறோம், தேவனை பற்றி அவன் குறை சொல்லவே இல்லை என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியில் அந்த ரெண்டு மூணு அந்த ஒன்பதுல தன் உத்தமத்திலே அவன் உறுதியாய் நின்றான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உண்மையாகவே அந்த நாட்களில இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியில தன் உதடுகளால பாவம் செய்யாதவன், தேவனை குறித்து குறை சொல்லாதவன், தன்னுடைய உத்தமத்திலே, தன்னுடைய விசுவாசத்துல, தன்னுடைய கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையில உத்தமத்துல அவன் உறுதியாய் நின்றான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில அப்படிப்பட்டதான யோபு சொல்லுகிறான், தேவரீர் கர்த்தாவே நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என்று சொல்லுகிறான். நீர் எனக்கு நியாயம் செய்யும், நீர் எனக்கு ஏதாவது சொல்லும் என்று சொல்லுகிறான். தேவன் அவனுடைய சிறையிருப்பை அவர் மாற்றினார். உண்மையாகவே இந்த நாட்களில எவ்வளவு பாடுகள், எவ்வளவு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் கூட விசுவாச வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் நாம் தேவனை முறுமுறுக்காதபடி, நாம் அவருக்கு விரோதமாய் பேசாதபடி, குறை சொல்லாதபடி, எல்லாவற்றுக்கும் நாம் தேவனை துதிக்கும் பொழுது, அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது, நம்முடைய விசுவாசத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்துல அழைப்புல நாம உறுதியா நிற்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு உத்தரவு கொடுப்பார். அவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றி இழந்து போன எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு திரும்ப தருவார், ரெட்டிப்பாய் தருவார். கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவர் தாமே உங்களுடைய சிறையிருப்பை அவர் மாற்றுவார். அவர் உங்களுக்கு உத்தரவு கொடுப்பார். அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் திரும்ப தருவார். ஆனா நாம எல்லாவற்றுக்கும் நாம் தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியங்களை அவர் செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணும். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் உத்தரவு கொடுக்கிறவர், நீர் பதில் கொடுக்கிறவர், சிறையிருப்புகளை மாற்றுகிற ஒரு நல்ல தேவன் ஆண்டவரே. அருமையான நம்முடைய ஜனத்தினுடைய குடும்பத்தினுடைய எல்லா விதமான சிறையிருப்புகளை என் தேவன் இந்த நாட்களிலே மாற்றுவீராக. இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.